ஆளப்போறான் தமிழன் ஜோகேஸ்வரி கிளைப்பகுதி தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய சுபாஷ் அண்ணன் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மும்பை மாவட்டத்தோட செல்லப்பிள்ளை அவர் தான். அவர் காட்டுற அன்புக்கு எல்லையே இல்லை அப்படின்ற ஒரு மாமனிதர் தான் நம்ம சுபாஷ் கழக தோழர் அவர்கள். ஆரவாரமாக பேச மக்கள் முன் வருக வருக என வரவேற்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். தமிழக வெற்றி கழகம் பிறப்புக்கும் எல்லாம் உயிருக்கும். இன்னைக்கு வந்து நலத்திட்ட உதவி கொடுக்குறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சுரானம் முனியண்ணன். நான் வந்து என்ன பேசணும் தெரியல, ஒரு குட்டி கதை சொல்றேன், கேட்டுங்க. போர் அடிக்கும், பட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, ஓகேவா? ஒரு ஊர்ல ஒரு பையன், ஒரு ஆளு, ஒரு தலைவர். ஒரு பையன், ஒரு ஆளு, ஒரு தலைவர். அந்த பையன் ஒரு நாள் மொபைல் யூஸ் பண்ணிட்டு தளபதி அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்டோரி போடுவான். அந்த ஆளை பார்த்துட்டு அந்த ஆள் ஒரு நாள் கேட்பாரு, என்னப்பா நீ தளபதி தளபதினு ஸ்டோரி போடுற, உனக்கு தளபதி என்ன சோறா போடுறாரு அப்படின்லாம் கேள்வி கேட்டாங்க. அப்புறம் வந்து ஒரு நாள் வந்து ஒரு சோகமா உட்காந்துருந்தாரு ஒரு டீ கடையில. அந்த பையன் போனான். அந்த பையன் வந்து கேட்குறான், ஏன்னா சோகமா இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்குறான். அந்த பையன் கேட்டதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்லை என் பையனுக்கு ரொம்ப நாளாக உடம்பு சரியில்லை, என்ன பண்றதுன்னு தெரியல, நான் ரொம்ப என் வீட்டில் சொந்த பந்தம் நிறைய பேர் இருக்காங்க, பண உதவி தேவைப்படுச்சு, மெடிக்கல் உதவி, பட் என்னால் முடியல அப்படின்னு கேள்விப்பட்டாங்க, சொன்னாங்க. அப்புறம் அந்த பையன் இருந்துக்கிட்டு, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நீங்கள் விஜய் ரசிகர் மன்றம் ஒன்று இருக்கு, அங்கே போய் நீங்கள் வந்து நீங்கள் கேட்கறது எங்களால் முழுசாக முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் எங்களுக்கு வந்து மெடிக்கல் உதவி கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அந்த பையன் வந்து சொன்ன உடனே அந்த ஆள் அங்கே போனாங்க. அங்கே போய் அங்கே ஒரு தலைவர் இருந்தார். அந்த தலைவர்கிட்ட போய், நான் என் பையனுக்கு ஒரு மெடிக்கல் உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அந்த தலைவர் என்ன பண்ணாருன்னா, அந்த குரூப், அங்கே எங்களுக்குன்னு ஒரு குரூப் இருக்கு, அந்த தலைவருக்குன்னு ஒரு குரூப் இருக்கு. அந்த குரூப்ல வந்து மெசேஜ் போட்டிருக்காரு. மெசேஜ் போட்டு என்ன சொல்லிருக்காருன்னா, இது மாதிரி பண உதவி தேவைப்படுது, மெடிக்கல் உதவி அப்படின்னு சொல்லி மெசேஜ் போடுறாங்க. அங்கே இருக்கிற நிர்வாகி எல்லாமே அந்த பணத்தை போட ஆரம்பிச்சுட்டாங்க. அப்புறம் அந்த பணம் கொஞ்ச நாள் கொண்டு போயினோடனே என்ன பண்ணுறாங்க, நம்ம தளபதி குரூப் இருக்குல்ல, அந்த குரூப்பில் போய் போட்டு மெசேஜ் பண்ணி அந்த நிர்வாகி எல்லாருமே அவங்களால முடிஞ்சது 500, 100, 1000மோ 10,000மோ 2000மோ அதெல்லாம் அவங்க வந்து செய்கிறாங்க உதவி. அந்த உதவி கொண்டு போய் நம்ம தலைவர்கிட்ட போய் கொடுத்துட்டாங்க. அந்த தலைவர்கிட்ட கொடுத்து நம்ம தலைவர் அங்கே போய் உதவி வந்து அந்த பையன் கொஞ்சம் பொழைச்சிட்டான். அந்த நேரத்தில் வந்து பிளட்டு தேவைப்படுது. பிளட்டு தேவைப்பட்டு அங்கேயும் இங்கேயும் அலையிறாங்க. திருப்பி நம்ம தளபதி குரூப்புக்கிட்டே வராங்க. நம்ம தளபதி குரூப்பிட்ட வந்து தளபதி என்ன பண்றாரு, நம்ம இது அவன் அவர்கிட்ட வந்து அதுலேயும் ஒரு குரூப்ல மெசேஜ் போடுறாங்க. அதுலேருந்து ஒரு நிர்வாகி போய் அந்த பையனுக்கு போய் ரத்தம் கொடுக்குறாங்க. ரத்தம் கொடுத்தவொடனே என்ன பண்ணிட்டாங்க, ஏன்னா அந்த ரத்தம் கொடுத்தோன்னா அந்த பையன் கொஞ்சம் பொழைச்சிக்கிட்டான், பண உதவியும் தேவைப்பட்டுச்சு. அப்புறம் இது பண்ணிட்டாங்க. முடிஞ்ச உடனே அப்புறம் என்ன பண்ணிட்டாரு, அப்புறமேட்டு அந்த பையன் வந்து பொழைச்சிக்கிட்டான். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பையனையும் அவங்க அந்த அப்பா அந்த பையன் வராங்க, தலைவர்கிட்ட வந்து பேசுறாங்க. ஏன்னா என் பையன் உங்களால தானே பொழைச்சான், உங்களால தானே ரத்தம் கிடைச்சிது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. அப்புறமேட்டு என்ன பண்ணிட்டாரு, அந்த அண்ணன் அங்கே போன உடனே அந்த அண்ணன் வந்து கேட்க, படிக்க ஆசையா இருக்காப்பா அப்படின்னு கேட்குறாரு. பட் அந்த அண்ணன் படிக்க ஆசைப்படுதான். அவர்கிட்ட இருந்து ஒரு சொந்தமான ஒரு பயிலகன்னு ஒன்று இது பண்ணிருக்காரு, அவரு ஓப்பன் பண்ணிருக்காரு. அந்த பயிலகத்தில் அவர் படிச்சு வச்சு நிறைய, அவர் அந்த ஒரு பையன் மட்டும் இல்லை, அவர் பின்னாடி இன்னும் நிறைய பசங்க படிக்கிறாங்க. அந்த பையன் அது வேற அவர் தலைவர் வேற யாரும் இல்லை, நம்ம சுரமணி அண்ணன் மட்டும்தான்.
ஓ,
அப்புறம் நான் சொன்னேன்ல, பண உதவி, மெடிக்கல் உதவி, அது நம்ம நிர்வாகிகள் தான். அப்புறம் நம்மள்ட்ட வந்து பிளட் டொனேட் கேம்ப்பு நம்ம கிட்ட இருக்கு.
வேற லெவல், வேற லெவல்.
அதே மாதிரி நம்ம டீம் கிட்ட வந்து பயிலகமும் இருக்கு. நன்றி, எவ்வளவுதான் என்னால முடியும்.
சூப்பர் பா, சூப்பர்.